வெளிநாட்டில் வாழக்கூடிய சில சகோதரர்களுக்கு சஹர் உணவு கிடைப்பதில் சிரமம் இருக்கிறது. நைட்டு 2 மணியோட கடையெல்லாம் சாத்திடுறாங்க. எனவே இந்த நைட்டு 2 மணிக்கு வாங்கி சாப்பிட்லாமா, அல்லது இந்த ஃபஜ்ரு நெருங்குது அப்படிங்கும் பொழுது நம்ம ஒரு அரை மணி நேரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி, அல்ல முக்கால் மணி நேரம் இருக்குங்கிற மாதிரியான டைமில் தான் பொதுவாக எல்லோரும் சஹர் செய்கிறாங்க. அந்த மாதிரி அந்த நேரத்தில் தான் சாப்பிட்டாகணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இந்த நோன்புக்கு சஹரு செய்வதை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்கிறாங்க. ஆனால் இது ஒரு கட்டாயமான ஒரு கடமை கிடையாது. சஹரு செய்து நோன்பு வச்சாலும் சரி, சஹரு செய்யாமல் நோன்பு வைத்தாலும் சரி, நோன்பு வந்துட்டு ஏற்றுக்கொள்ள தான் படும். சரி, ஆனாலும் கூட சஹரு வந்துட்டு அதிகமான அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு செய்ய வேண்டும் சொல்லி நமக்கு வலியுறுத்தி இருக்கிறாங்க. தசஹரு ஃபஇன்ன ஃபிஸ் சுஹூரி பரக்கா, நீங்கள் சஹர் நேரத்தில் சாப்பிடுங்க, ஏனென்றால் சஹர் நேர உணவில் வந்துட்டு பரக்கத் உள்ளது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இது வந்து புகாரில் 1923ஆம் இலக்கத்தில் பதிவாகி இருக்கிறது புகாரில். அடுத்து மற்றொரு செய்தி முஸ்லிமில் உள்ளது. ஃபஸ்லு மா பைன சியாமினா ஓ சியாமி அஹல் கிதாபி அக்லத்து சஹர். நமது நோன்புக்கும் வேதம் கொடுக்கப்பட்ட அதாவது யூத கிறிஸ்தவர்களுடைய நோன்புக்கும் வித்தியாசமே இந்த சஹர் நேரத்தில் சாப்பிடுவது தான். அவங்க அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க சஹர் நேரத்தெல்லாம் எந்திரிச்சு. ஆனால் நம்ம வந்துட்டு சாப்பிட்றோம் அப்படின்ட்டு வித்தியாசப்படுத்தக்கூடிய விஷயங்கிற அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்க. எனவே சஹரை வந்துட்டு சும்மா வேணும்ட்டே சாப்பிடாம இருக்கிறது அப்படிங்கிறது கூடாது. சஹர் அவ்வளோ வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அதே நேரத்தில் வந்து உணவு கிடைக்கல என்பதனாலேயோ தூங்கிட்டோம் அப்படிங்கிறனாலையோ சஹர் சாப்பிடலன்னு வைங்களேன், அது வந்து நோன்புக்கு எந்த விதமும் குந்தகம் ஏற்படுத்தாது. நோன்பு வந்துட்டு அது செல்ல தான் செய்யும், அதில் பிரச்சனை கிடையாது. இது முதல்ல வந்துட்டு தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது வந்துட்டு அந்த சஹர் நேர உணவு எப்போ சாப்பிட்றது என்பதுதான் முக்கியமான பகுதி, நீங்கள் கேள்வியினுடைய பகுதி. இந்த சஹர் நேர உணவை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போ சாப்பிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம அறிவதற்கு முன்பாக, பொதுவாக தமிழ்நாட்டிலலாம் எப்படி எப்போ சாப்பிட்றாங்க அப்படின்னா ஒரு 5:30 மணிக்கு தான் சுபு நேரம் வருது, ஃபஜ்ர் ஆரம்பிக்குது அப்படின்னா 4:30 மணி அல்லது 3:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு என்ன செய்ய வேண்டியதுன்னா சஹர் சாப்பிட வேண்டியது. நான் 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து சாப்பிட்டுட்டு அப்புறம் அப்படியே தூக்க கலக்கத்தை தூங்கிடுவாங்க. ஃபஜ்ர் கூட மிஸ் ஆகக்கூடிய நிலையெல்லாம் நம்ம காண முடிகிறது. ஆனால் அந்த மாதிரியெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு ஃபஜ்ர் நேரத்துக்கு 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு முன்னாடியெல்லாம் எந்திரிச்செல்லாம் சாப்பிட கிடையாது. மாறா அவங்க எப்போ சாப்பிட்ருக்காங்க என்பதை விளங்கிக் கொள்வதற்கு புகாரில் உள்ள 576ஆம் இலக்கத்தில் ஹதீஸ் சான்றாக இருக்கிறது. இது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சஹர் செய்துவிட்டு தொழுகைக்கு நாங்கள் கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி ஜைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க. அப்போ அவங்களிடத்துல கேட்கப்படுது எவ்வளோ நேரம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அவங்களிடத்துல, அதாவது அடுத்த தலைமுறையை சேர்ந்தவங்க. அப்போது அவங்க வந்து சொல்கிறாங்க, ஒரு 50 ஹம்சீன் ஆயா, 50 வசனங்கள் ஓதக்கூடிய நேரம் அப்படிங்கிறாங்க. அதாவது இப்போ அதே மாதிரி 5:30 மணியே வைங்களேன், 5:30 மணிக்கு சுபு வருது அப்படின்னா அது ஒரு ஒரு 50 வசனம் ஓதுறது அப்படிங்கிறது ஒரு நிறுத்தி நிதானமாக ஓதுனாலும் ஒரு 15 நிமிடங்கள் அப்படிங்கிற போது நம்ம அது ஓத முடியும். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சுருக்காங்கனாக்கா, ஒரு ஒரு அரை மணி நேரம் இருக்குது, 20 நிமிஷம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரியான நேரங்களில் எல்லாரும் அமர்ந்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது விளங்குது. அப்போது ஃபஜருக்கு நெருக்கமாக தான் எந்திரிச்சு என்ன செஞ்சுருக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு அவங்களும் சரி சஹாபாக்கள்லாம் அந்த நேரத்தில் சாப்பிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது விளங்குது. எனவே ஃபஜருக்கு நெருக்கமான நேரத்தில் ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் இருக்குது அப்படிங்கும் பொழுது நாம் எந்திரிச்சு சாப்பிடுவது வந்துட்டு ஏற்புடையதாக இருக்குது, சுன்னத்தாக இருக்கிறது என்பது நாம் இந்த ஹதீஸ்லேருந்து விளங்கிக்கலாம். ஆனால் ஒருவருக்கு வந்து மிட் நைட் அதை ஒரு 2 மணிக்கு தான் வந்துட்டு உணவு கிடைக்கப்பெறுது அப்படின்னா, அதனால அந்த நேரத்திலேயே நம்ம எடுத்து வச்சு திரும்பியும் நீங்கள் வந்து 4 மணிக்கு எந்திரிச்சு சாப்பிட்ணுன்னு நினச்சி நீங்கள் 4னா உங்கள் அந்த ஊரில் எத்தனை மணிக்கு ஃபஜர் இருக்கோ அந்த ஃபஜர்லேருந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சி அவங்க சாப்பிட்டாங்கன்னா அது சிறந்த பிரச்சனை இல்லை. இல்லை நம்ம திருப்பியும் வந்துட்டு அந்த நேரத்தில் எந்திரிக்கிறது கொஞ்சம் சிரமம் அப்படின்ட்டு உணர்ந்தாங்கன்னா முன்னாடியே என்ன செஞ்சுக்கலாம், அவங்க 2 மணி நீங்கள் கேட்குறீங்க, 2 மணி கூட சாப்பிட்டுட்டு உறங்கிக்கலாம். அல்லாஹ் வந்துட்டு லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா, சரி, எந்த ஒரு ஆத்மாவுக்கும் சக்திக்கு மீறி எல்லாம் என்ன செய்ய மாட்டான், சிரமப்படுத்த மாட்டாங்கிறதுனால அந்த நேரத்தில் தான் அவங்களுக்கு கிடைக்குதுன்னா அந்த நேரத்தில் சாப்பிட்டுட்டு நீங்கள் கரெக்டாக அந்த தொழுகைக்கான ஃபஜர் மிஸ் பண்ணிடக்கூடாது. ஃபஜர் தொழுகை என்ன டைமோ அந்த டைமுக்கு கரெக்டாக ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியாச்சு அலாரம் வச்சிங்கன்னா எந்திரிச்சு முகம் ஒது செஞ்சுட்டு போகிறதுக்கு சரியாக இருக்கும். அந்த மாதிரி ஃபஜரை மிஸ் பண்ணிடக்கூடாது. ஆனால் நீங்கள் முற்கூட்டியே உங்களுக்கு உணவு கிடைக்கப்படுறது அப்போ தான் கிடைக்குது, அப்போ தான் சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இருந்துச்சுன்னா அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதனால வந்துட்டு நோன்புக்கு எந்த வகையிலும் குந்தகம் ஏற்படாது. ஆனால் பொதுவாக நம்ம ஊரில் வந்துட்டு இந்த மாதிரி நிலையெல்லாம் கிடையாது, 2 மணி தான் கிடைக்கும் இல்லைங்க. வீட்டில் சாறு செய்வாங்க சாப்பாடு. ஆனால் அதுக்கு என்ன பண்ண வேண்டியதுன்னா 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே எந்திரிச்சு சாப்பிட்டுட்டு, அது ஃபஜ்ரு வந்துட்டு ஒரு 5:30 மணி அப்படின்னா 5:15க்கு சஹர் நிறைவு அடையும் நேரம்னு போடுவாங்க. ஃபஜ்ர் ஆரம்பிக்கிறது 5:30, ஆனால் 5:15க்கு முடிஞ்சு போயிடும் சஹரு, அதுக்குள்ளே சாப்பிட்டாகணும். அதுக்கு முன்னாடி அதுக்கு பிறகு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நோன்பே செல்லாது அப்படிங்கிற அளவுக்கு போதிக்கப்பட்டிருக்கு. இது வந்துட்டு அடிப்படையற்றது. ஃபஜ்ரினுடைய அந்த ஆரம்பம் வரைக்கும் நாம் என்ன செய்யலாம், அந்த உணவு தண்ணீரை வந்துட்டு என்ன செய்யலாம், நாம் வந்துட்டு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ 5:30 அப்படின்னா 5:29 வரைக்கும் கூட நாம் என்ன செய்யலாம், சாப்பிட்றதோ குடிக்கிறதோ அதெல்லாம் செய்து கொள்ளலாம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.